வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் மாடித்தோட்டம். இன்றைக்கி மாடித்தோட்டத்தில் என்ன பார்க்க போகிறோம்னா, நிறையா விஷயம் பேசணும்னு தான் நினச்சேன். ஆனால் இது சுருக்கமான ஒரு விஷயம் மட்டும் பேசிக்கிறேன். என்ன அந்த விஷயம்னா, இந்த கேப்சா ஒர்க்கு நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். அதே மாதிரி இந்த ஃபார்ம் ஃபில்லிங், இந்த ஃபார்ம் ஃபில்லிங் ஒர்க்கு மெயினாக நம்ம எவ்வளோ தான் வீடியோ போட்டாலும் புதுசு புதுசாக புதுசு புதுசாக ஒவ்வொரு ஆள் வந்துக்கிட்டே தான் இருக்காங்க. அப்படி வந்துட்டு இருக்கும்போது இப்போ நான் ரீசெண்டாக இப்போ ஜஸ்ட் ஒரு டூ மினிட்ஸ்க்கு முன்னாடி எனக்கு ஒரு கால் வந்துச்சு. அந்த காலில் வந்து டெல்லியிலேருந்து ஒரு லேடி பேசுகிறாங்க. அந்த லேடி என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களுக்கு நாங்கள் ஜாப் ப்ரொவைட் பண்ணுறோம், பார்ட் டைமாக இருந்தாலும் சரி ஃபுல் டைமாக இருந்தாலும் நீங்கள் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்ன அந்த வேலைன்னு கேட்டால், உங்களுக்கு மெயிலுக்கு ஒரு ஆயிரத்தி இரநூறு ஃபார்ம் உங்களுக்கு வரும். அப்படி நீங்கள் வரும்போது நீங்கள் எனக்கு ஃபில் பண்ணி கொடுத்தீங்கன்னா ஒரு ஃபார்முக்கு பதினெட்டு ரூபா வீதமாக நான் உங்களுக்கு தருவோம். ஆனால் இது வந்து full and full free of charges தான், எந்த ஒரு சார்ஜஸ் வாங்க மாட்டோம் அப்படின்றாங்க. சரிங்க, அக்யூரசி எப்படின்னு கேட்டோம்னா ஆயிரத்தி இரநூறுக்கு ஆயிரத்தி நூற்றி இருபது வந்து கரெக்டாக இருக்கணும், கரெக்டாக இருந்தால் உங்களுக்கு ஓகே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி, நானும் வந்து என்ன சொன்னேன், சரி பேசி தான் பார்ப்போம் இவங்ககிட்ட, இவங்க இதில் இருந்து என்ன தான் சொல்கிறாங்கன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி தான் ஆரம்பித்தேன் நான். அப்படி ஆரம்பிக்கும் போது எனக்கு இப்போ வாட்ஸ்அப்பில் அவங்களுக்கு கொடுத்துட்டே இருக்காங்க, அடுத்தடுத்த ஒர்க்கு அந்த கொடுத்த டெமோ ஒர்க் பண்ணுங்க எல்லாமே கொடுத்துட்ருக்காங்க. அப்போ நான் என்ன கேட்குறேன்னா, நான் கம்ப்ளீட் பண்ணிடுறேன், ஆயிரத்தி இரநூறு ஃபார்ம் நான் கம்ப்ளீட் பண்ணுறேன், கம்ப்ளீட் பண்ண எனக்கு எவ்வளோ தருவ அப்படின்ற அதை சொல்ல மாட்டுறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு ஃபார்முக்கு வந்து ஆயிரத்தி இரநூறு, இப்போ ஆயிரத்தி இரநூறு ஃபார்முக்கு பதினெட்டு ரூபா வீதம் சொல்லும் போது ஆக்சுவலாக இருபத்தோராயிரத்தி அறநூறுவா வருது ஒரிஜினல் அமௌண்ட்டு. பதினெட்டு ரூபா வீதம் ஆயிரத்தி இரநூறு ஃபார்முக்கு. ஆனால் அவங்க நமக்கு கொடுக்குற காசு என்னென்னா பத்தொம்போதாயிரத்தி சில்லற சொல்லுவாங்க. அதுலேயும் அவங்க ஒரு கமிஷன் எடுத்துக்கிறாங்க. ப்ளஸ் இதுக்கடுத்து என்ன செய்கிறாங்கன்னா, நீங்கள் ஆயிரத்தி இருபது சொல்கிறாங்களா, ஆயிரத்தி இருபதுக்கு வந்தால் பதினாறாயிரத்தி சம்திங் தான் சொல்லுவாங்க. சரிங்களா, பதினாறாயிரத்தி சம்திங்கு பத்தொம்போதாயிரம் அதில் ஒரு கமிஷனு. இது போக இன்னொரு கமிஷன் என்ன தெரியுமா, மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பதாயிரம் நாலாயிரரூவா நாலாயிரரூவா அவனுக்கு வந்து நான் ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் கட்டணுமா? எப்போ கட்டணுமா? எனக்கு பேமெண்ட் வந்ததுக்கப்புறம் நான் ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் கட்டணுமா? ஆரம்பத்தில் என்ன சொல்கிறானுங்க, ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் இல்லைன்றாங்க. ஆனால் அதுக்கடுத்து என்ன சொல்கிறாங்க, இன்னொரு டைம் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் இருக்குன்றாங்க. இதை எதை நான் நம்புறது? இது ஒரு கேலி குத்தா தான் இருக்குது எனக்கு. இதை பார்க்கும்போது சிரிக்கிறதா என்ன சொல்கிறது இல்லை. வருஷத்தில் மொதல் நாள் இன்றைக்கி தான் அந்த மொதல் நாளே வந்து ஸ்கேமர்ஸ் ரெடி ஆகிட்டாங்க. சரி, எப்பட்றா எவனையாவது மண்டையை கழுவி உள்ள தூக்கி போடலாம் அப்படின்னு சொல்லி ரெடி ஆகிட்டாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, இதுக்கு முன்னாடி நான் இன்னொரு ஃபார்ம் ஃபில்லிங் பண்ணேன்னு சொன்னேன் தெரியுமா? அதில் ஒருத்தவங்க என்கிட்ட பேசியிருந்தாங்க, ஈரோட்லேருந்து ஒரு அக்கா ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க, நான் இந்த மாதிரி ஸ்கேமர்ஸ் எனக்கு வந்து கேஸ் போட்டிருக்காங்கண்ணா, கேஸ் நம்பர் டீட்டெயில்ஸ்லாம் எனக்கு அனுப்பியிருக்காங்கன்னு என்ன எனக்கு அனுப்புனாங்க. எனக்கு கேஸ்லாம் எனக்கு அனுப்பலை. ஆனால் ஸ்ட்ரைட்டாக எனக்கு அரசு வாரண்ட்டே கொடுத்துருந்தானுங்க. மத்திய பிரதேசிலேருந்து எனக்கு அரசு வாரண்ட்டே கொடுத்துருந்தாங்க. அது எனக்கு மெசேஜ் வந்துருந்துச்சு. அந்த மெசேஜை நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சிருக்கேன் நான். சப்போஸ் நான் மறந்துடக்கூடாதுல்ல, பத்தோட பதினோரா இருக்க மாதிரி நான் டெலீட் பண்ணும்போது சேர்த்து டெலீட் பண்ணிடக்கூடாதுல்ல, அதுக்காக என்ன பண்ணேன், ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சிருந்தேன் நான். இன்ன வரைக்கும் என்கிட்ட இருக்குது அந்த ஸ்க்ரீன்ஷாட்டு. ஆனால் அதோட நம்பர் வந்து ஒரு ஃபேக்கான நம்பர். அவர் போலீஸ்ன்னு சொல்லி சொல்லியிருக்காரு, மத்திய பிரதேசோட போலீஸ் அவர். அந்த போலீஸோட ட்ரூ கலரில் போய் பார்த்தா சொல்கிற போட்டிருக்க மெசேஜெல்லாம் பார்க்கும்போது சிரிக்க தான் தோணுது. இது ஒரு ஃபேக்கு, ஒரு போலீஸ்லாம் கிடையாது, இது சும்மா ஒரு ட்ராமா ட்ராமா கம்பெனி அவன் காசை பறிக்கிறதுக்கு தான் ட்ரை பண்ணுறான் நம்மட்டது, யாரும் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி தான் கமெண்ட்ஸ் அதிலே போட்டிருக்கு. ஸோ ஸ்கேமர்ஸ், நீங்கள் ஸ்கேம் பண்ணுறது நல்லாவே தெரியுது. ஸோ புதுசாக யோசிங்க. அல அரைச்சமாகவே திருப்பி திருப்பி யாரும் அரைக்காதீங்க, கண்டுபிடிச்சாங்கன்னா வெளுத்துருவாங்க. ஸோ இந்த வருஷம் நல்ல விதமாக அமையட்டும்னு கேட்டு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன் மக்களே. நன்றி, வணக்கம்.